ஹாய் சேலம் மக்களே, எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நான் இன்னைக்கு உங்களுக்கு இந்த வீடியோ மூலியமா கொண்டு வந்திருக்கிற இடம் சேலம் புதிய பஸ் ஸ்டாண்ட்ல போட்டிருக்கிற மீன் கண்காட்சி. ஆமா, இதை தான் நான் இந்த வீடியோல உங்களுக்கு நான் காட்ட போறேன். இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா நம்ம சேலம் புது பஸ் ஸ்டாண்ட் பக்கத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடு இருக்கிற அங்கம்மாள் காலனி கிரவுண்ட்ல மிகப்பெரிய திடல்ல எல்லாரும் வந்து பாக்குற மாதிரி நல்ல பார்க்கிங் வசதியோடய வந்து பாத்தீங்கன்னா மீன்கள் கண்காட்சி அண்ட் எக்ஸிபிஷன் ரெண்டையும் மெர்ஜ் பண்ற மாதிரி இங்க வந்து போட்டிருக்காங்க. ஸோ வாங்க உள்ள போகலாம். உள்ள போகும்போதே வந்து பாத்தீங்கன்னா உள்ள அந்த மீன் வாய்க்குள்ள போற மாதிரி தான் இருக்கு. வாய்க்குள்ள பூந்த உடனேயே ஒரு கொகைக்குள்ள நம்ம போற மாதிரி ஏதோ பாறைகளுக்கு நடுவுல போற மாதிரி போயிட்டு இருந்தோம். பார்த்தா எப்படி சொல்லணும்னா நம்ம இந்தியானா ஜோன்ஸ் மாதிரி அப்படியே பாறைக்கு நடுவுல போய் ஏதாவது நமக்கு கிடைக்குதான்ற மாதிரி தலை வச்சிட்டானுங்க. ஆனா அங்க கொஞ்சம் கொஞ்சம் லைட் போட்டிருந்தாலுமே நமக்கு வந்து பாத்தீங்கன்னா சின்ன சின்ன இடத்துல கொஞ்சம் கொஞ்சம் திகில் விட்டுற மாதிரி தான் இருந்தது. ஏன்னா சில பெண்டிங்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா லைட்ஸே கிடையாது. ஒரு டார்க்ல இருந்து அப்படி போற மாதிரி இருந்துச்சு. குழந்தைங்கெல்லாம் போகும்போது நல்லாவே எக்ஸைட் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு நல்லாவே பிளான் பண்ணி வச்சிருந்தாங்க. மீன் கண்காட்சினோன்னு எப்பயும் போல டேரக்டா உள்ள மீன் தான் இருக்கும்னு நினைச்சு போனோம். ஆனா உள்ள என்ட்ரி ஆகும்போது சும்மா டார்க் ஹவுஸ்க்குள்ள என்ட்ரி ஆகுற மாதிரி இருந்தது. எங்கடா பேய்க்கு எவ்வளவு வேஷம் போட்டு வந்தானோ அப்படின்ற பயத்திலேயே உள்ள போற மாதிரி இருந்துச்சு. அங்கங்க சவுண்ட்ஸ் வேற வந்து பாத்தீங்கன்னா சவுண்ட்ஸ் எஃபெக்ட்டும் வந்து பாத்தீங்கன்னா பேயோட சவுண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது உண்மையாலுமே பரவாயில்ல, நாம கொடுத்த காசு வேஸ்ட் ஆகலடா அப்படின்ற மாதிரி இருந்தது. நல்லா இருந்தது. ஆனா அந்த ஃபர்ஸ்ட் என்ட்ரன்ஸ் உள்ள போறதே நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு எக்ஸைட்டை கொடுத்துட்டாங்க. எனிவே நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல இடத்துக்கு தான் வந்திருக்கோம் அப்படின்ற மாதிரி. அந்த மீன் மவுத்து ஓப்பன் பண்ணிருக்கிறது உள்ள பூந்தோடனே ஃபர்ஸ்ட் நம்ம இதை தான் பாக்குறோம். இந்த இதை கொஞ்சம் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு 4-5 பென்ஸ்லாம் அப்படியே போய் கொஞ்சம் அப்படியே ஸ்லோ வாக்கிங்ல போனோம்னாவே நமக்கு நல்ல த்ரில்லிங் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். அதை தாண்டினோடனே அப்படியே வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு குளுமையான எப்படி சொல்லலாம், நமக்கு வந்து பனிக்கடை. ஆமா, நமக்கு வந்து பாத்தீங்கன்னா பனி ஹவுஸு அந்த மாதிரி snow house, ஸ்னோ வேர்ல்டாவே அங்க.
snow house, snow வேர்ல்டாவே அங்கதான் இருந்துச்சு. அங்க ஏசி காத்து மாதிரி கூட கொடுத்துருக்காங்க.
ஆமா, அவங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த
அவங்க ஏசிஸ்லாம் கொஞ்சம் வச்சிருந்தாங்க.
ஆமா ரொம்ப குளுர்னு அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஏசி எஃபெக்ட்லாம் வச்சு நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்னோ ஹவுஸ் மாதிரியே நமக்கு வந்து ஒரு எஃபெக்ட் கொடுத்து நம்மளுக்கும் என்ஜாய் பண்ற மாதிரி வச்சிருந்தாங்க.
ரொம்ப குளுகுளுன்னு அங்க அட்டையில வீடு செஞ்சிருந்தாங்க. அது இந்த வீட்டுக்கு மேல இருக்கிறது எல்லாமே பஞ்சு மாதிரி, ஸ்னோ மாதிரி
என்ன சொல்ல போனா
ஓகே ஓகே
பஞ்சு.
ஆமா, ஸ்னோ மாதிரி பஞ்சு.
ஓகே ஓகே, போலாம், அப்படியே போலாம்.
இன்னும் சொல்ல போனா எக்ஸாக்டா அதுதான். ஆக்சுவலா ஸ்னோனா எல்லாமே ஐஸ் கட்டியா இல்லை, பட் ஆனா அவங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த ஃபீல் நமக்கு கொடுத்துட்டு அந்த ஹவுசஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா மேல வந்து அந்த ஸ்னோஸ் வந்து கீழே விழுந்து கிடந்தா எப்படி இருக்குமோ அதை வந்து பஞ்சு போட்டு மேக்கப் பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க.
இப்ப
பட் எனிவே லாஜிக்கலா ஏத்துக்கலாம் ஸ்னோ ஹவுஸ் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்களும் வந்து பாத்தீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணாங்க. அந்த வச்சு.
அங்கேயும் ஒரு 5 நிமிஷம் இருந்தோம்.
ஆமா, ஏன்னா அந்த அளவுக்கு அந்த இடத்துல ரொம்ப, ஏன்னா வெயிலுக்கும் அதுக்கும் அந்த அளவு ரொம்ப குளுமையா இருந்தது.
அந்த இடத்துல ஒரு உள்ள போற மாதிரி ஒரு ஸ்னோ ஹவுஸ் இருந்துச்சு. அதுக்குள்ள போன உடனே இந்த மாதிரி ஒரு இடத்த பார்த்தோம்.
அப்படியே பாத்தீங்கன்னா அடுத்தது நம்ம எதுக்காக நம்ம அந்த இடத்துக்கு போனோமோ,
மீனுங்கெல்லாம் நிறையவே இருந்துச்சு. அந்த இடத்துல ஷார்க் இருக்கு, எல்லாமே ஷார்க் இருக்கு, எல்லாமே இருக்கு, இருக்கிற எல்லா ஃபிஷ்ஷுமே இருக்கு.
பெரானா அந்த மாதிரி
நம்ம எந்த ஃபிஷ் வேணாலும்
ஆமா
கலர் ஃபிஷ் கூட இருக்கு.
பார்த்துக்க.
ஆமா, எக்ஸாக்டா சொல்ல போகணும்னா நம்ம சேலம் வந்து பாத்தீங்கன்னா எப்படி வந்து
கலர் மீனுங்க நிறைய
நிறைய ஃபிஷ்னா
இந்தியா வந்து மூன்று பக்கம் கடலும் ஒரு பக்கம் வந்து மலைன்னு சொல்லி இயற்கை அரணா எப்படி இந்தியாவுக்கு இருக்கோ அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இயற்கையாவே நம்ம சேலத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா சேலத்தை சுத்தியுமே வந்து மலைங்க, ஹீல்ஸ் தான். நமக்கு வந்து பாத்தீங்கன்னா இயற்கை அரணா கொண்ட அந்த சேலம். ஆனா நம்மளால கடல் பார்க்க முடியாது. ஸோ மீன்கள்லாம் அந்த அளவுக்கு இருக்காது. ஆனா சுத்தி சுத்தி ஏரிகள் இருந்தாலுமே மீன் நம்ம அந்த அளவுக்கு பார்க்க முடியாது. பட் அந்த ஒரு குறையை நிவர்த்தி பண்ற மாதிரி கடல் மீன்களை எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா இவங்க தொட்டியில அடைச்சி நமக்கு காட்டுறாங்க. இன்னும் சொல்ல போனா மெரைன் கிங்டம் வந்து சென்னையில இருக்கும் பாத்தீங்களா, அந்த மாதிரி ஒரு ஃபீல் ஏற்படுத்தணுன்றதுக்காக அவங்க என்ன பண்றாங்கன்னா அதே சேம் மாதிரி ஒரு you turn வந்து பாத்தீங்கன்னா ஒரு டனல் ஏற்படுத்துறாங்க. ஒரு மீன் தொட்டிலேயே அந்த டனல் வச்சிருக்காங்க. அந்த டனலுக்குள்ள நம்ம வந்து உள்ள போகும்போது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு நாம
நிறைய மீன்களை பார்க்க முடியுது. புதுசு புதுசா ஒரு மீன்களா பார்க்க முடியுது.
பார்க்க
அதுவும் வித்தியாசமா இருக்குது.
அதுவும் இல்லாம லேட்டா போனா மெரினா இருக்காது, சீக்கிரம் போனாலும் மெரினா இருக்கும்.
அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து அந்த ஒரு ஃபீல் நம்ம கொடுக்கறதுக்காக அவங்க வந்து பாத்தீங்கன்னா அழகா ஒரு you turn கண்ணாடி தொட்டி அரேஞ்ச் பண்ணி நம்மள வந்து பாத்தீங்கன்னா ஆஸ் யூஸ்வல் நம்ம வந்து பாத்தீங்கன்னா கடலுக்குள்ள இருந்து பார்த்தா எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி மீன்களை ஏற்படுத்தியிருக்காங்க. இன்னும் சொல்லப்போனா எல்லாருமே சென்னைக்கு போய் அங்க போய் எல்லாமே பார்க்க முடியாது. அதுக்கும் இன்னும் சொல்லப்போனா அங்க காஸ்ட்டும் அதிகம். பட் இந்த மாதிரி ஒரு சிம்பிளா ஒரு சின்ன இடத்துல நம்ம வந்து சேலத்துல அதுவும் நம்ம பார்க்குறது நியூ பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல, வேற எங்கேயும் அலைய தேவையில்ல, ரொம்ப பக்கத்துலயே இருக்குது. அழகா
எங்க வீட்டுக்கு ரொம்ப பக்கத்துல கூட
பஸ் இறங்கினோம்னா அழகா வந்து போய் பார்த்துக்கலாம். பார்க்கிங்கும் இருக்கு. நீங்க கார்ல போய் எடுத்துட்டோம்னா எங்கடா பார்க்கிங் போடலான்ற இதெல்லாம் அதுக்கு வேணா அங்கேயே நல்ல பார்க்கிங் வசதியெல்லாம் நிறைய கொடுத்துருக்காங்க.
இப்ப நீங்க பாத்தீங்கன்னா நிறைய கலர் மீன்கள்லாம் பார்க்க முடியும். அதுவும் நிறையவே இருக்கு, கொஞ்சம் கொஞ்சம்னு.
மெரினாவை பார்க்க முடியும்.
ஆமா, ஏன்னா இங்க வந்து பாத்தீங்கன்னா ஏதோ என்ன சொல்றது, பேப்பர்ல வந்து கலர் பீஸ் பேப்பரை கட் பண்ணி உள்ள போட்ட மாதிரி தொட்டி நிறைய வெறும் கலர் ஃபிஷ்ஷா இருக்குது, சின்ன சின்ன ஃபிஷ்ஷா இருக்குது. பாக்குறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா
சூப்பரா இருக்கு.
ஏதோ ரெயின்போ ஃபிஷ்ங்களா உள்ள இருக்கிற மாதிரி இருக்கு.
ரெயின்போ மாதிரி இருக்கு,
ஏதோ ஃபிஷ் மாதிரியே தெரியல, ஏதோ பொம்மையெல்லாம் உள்ள போட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி கொச்ச கொச்ச கொச்சன்னு இருக்குது.
பொம்மை ஃபிஷ் மாதிரி.
ஆனா அவ்வளவும் உண்மையாலுமே லைவா ரியல் ஃபிஷ் தான்.
ஆக்சுவலி அது ரியல் ஃபிஷ் தான்.
ஆமா, உண்மையாலுமே.
அதுவும் இல்லாம அதெல்லாம் கலர் கலரா இருக்கிறது பியூட்டிஃபுல்லா இருக்கும்.
ஆமா, எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ். பட் பாத்தீங்கன்னா இதுதான் நம்ம இந்த டனல் ஸ்டார்ட் பண்ற இடம். அந்த தொட்டி இப்ப நம்ம வெளிப்புறமா இருந்து அதை பார்த்தோம். இப்ப இவ்வளவு நேரம் நம்ம வந்து சைட்ல பார்த்து அனுபவிச்சதை இப்ப நம்ம வந்து ஆமா இன்சைட்
இன்சைடா போய் பார்க்க போறோம். இருக்கிற எல்லா மீனுமே இருக்குது.
சேம் அதே.
பெரானா மாதிரி கூட நிறைய ஃபிஷ்ல இருக்கு.
ஆனா புது
ஆமா, பிரானா மாதிரி கூட நிறைய ஃபிஷ்ஷஸ் இருக்குது. இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா ஷார்க் வந்து பாத்தீங்கன்னா பெரிய சைஸ் ஷார்க்ஸ்லாம் இல்லைனாலுமே ஆமா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துக்கு ஓரளவுக்கு ஸ்டேபிள் பண்ற அளவுக்கு ஷார்க் வந்து வச்சிருந்தாங்க.
ஒயிட் ஷார்க் கூட இருக்கு.
சின்ன சின்ன ஷார்க்ஸ் தான்.
ஒரு 4-5 ஷார்க் தான்.
ஆமா, 4-5 ஷார்க் தான். பட்
அதுவும் நிறைய ஷார்க் டேமேஜா கூட இருக்கு.
அதுவும் எதுவும்
ஆமா, நிறைய மவுத்துல இடிச்சு, மவுத்துல லைட்டா போய் கண்ணாடியில இடிச்சு இடிச்சு லைட்டா அடியெல்லாம் பட்டிருந்தது.
முன்னெல்லாம் அடிபட்டு இருந்துச்சு.
பட் ஆனா என்ன சொல்லுன்னா, சேலத்துல இந்த மாதிரி ஒரு இடம் நம்ம பார்க்க முடியாது.
இதோ இப்ப நீங்க பாக்குறது cat fish, big cat fish.
உண்மையா சொல்ல போனா.
இதுதான், இது பேர் தான் red cat fish.
Red cat fish இல்ல, பிக்னு தான் சொல்லலாம்.
பிக். ஆமா, ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா இது கேட் ஃபிஷ் தான். என்ன சொல்ல போனா அது வந்து பாத்தீங்கன்னா மேக்ஸிமம் இந்த ரொம்ப காடு அந்த மாதிரி அடர்ந்த
ஆக்சுவலி
காடு மாதிரி ஆடுல தான் இருக்கும்.
புல்வெளிகள்ல அந்த மாதிரி இடத்துல தான் இருக்கும்.
இப்ப நீங்க மேல ஒரு நீல colour that is a
கிளைகளுக்கு நடுவுல இருக்கும்.
இது பெரானா மாதிரியான ஒரு ஃபிஷ்.
devil,
இது வந்து பிரானா மாதிரியான ஃபிஷ்ஷுங்களாம்.
ஒயிட் பெரானா கூட இருக்கு.
ஆமா,
devil fish கூட இருக்கலாம்.
டெவில் ஃபிஷ்ஷா? எனக்கு தெரியுது, எக்ஸாக்டா சொல்ல தெரியல.
ஆமா,
பட்
ஆக்சுவலி அது டெவில் மாதிரியே
டெவில் ஃபிஷ்லாம் இருக்கு மாதிரி எனக்கு தோணுது.
ஆமா, டெவில் ஆழ்
அது கடல்ல தான், ஆழ் கடல்ல தான் கொண்டு இருக்கும்.
ஆழ்கடல்ல இருக்கு.
கடல்ல தான் இருக்கும். ஸோ அது அந்த மாதிரி ஃபிஷ்லாம் இங்கே கொண்டு வரல. பட் இந்த பாருங்க, இது வந்து tiger fish,
இதோ that is tiger fish.
tiger shark.
Tiger shark இது வந்து.
Tiger ஃபிஷ்னு கூட சொல்லலாம்.
எனிவே எது சொன்னாலும் சரி ஓகே. பட் ஆனால் இது கூட வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு ஒரு நல்ல ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தது.
இது நம்மளுக்காகவே ஒருத்தர்
நம்ம
கோல்டன் ஃபிஷ்.
இவர் தான் நம்மளை பாக்குறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு முதல்ல.
ஆமா, இவர் நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே பேசி நமக்கு நல்லா கம்பெனி கொடுத்தாரு இவர்.
அதுவும் இல்லாம இவர் குட்டி போட போறாரு.
இது நம்ம கூட ஃப்ரெண்ட்.
அதுவும் இல்லாம இவருக்கு நல்லா குட்டி போட போறாரு.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்க இருக்கிற கோல்டன் பீஸ் எல்லாமே நாம வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைனீஸ் படத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக டிச்சிலேயே விட்டு வளர்ப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி கோல்டன் பீஸ்லாம் பெருசு பெரிய சைஸ்ல இருக்குது அதெல்லாம் இங்க.
ஆமா, அதுவும் இல்லாம இங்க நிறைய ஃபுல் கோல்டன்லயே பெருசா இருக்கு.
அதுவும் இல்லாம ஃபுல்லா கோல்டன் இருக்கு. White and
ஆமா.
இதோ இங்க பாருங்க, கீழே கூட கோல்டன் ஃபிஷ் தான்.
golden,
அடுத்தது
white and golden கூட அந்த மாதிரிலாம் இருக்கு.
அது சில்வர் ஃபிஷ் தான்.
ஆமா, ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா இதுல வந்து கோல்டன் பீஸ் தான் நிறைய இருந்தது. அது கரெக்டாக ஒரு
அதுவும் இல்லாம பெரிய பெரிய
ஒயிட் ஃபிஷ் கலர் கலர் ஃபிஷ்ஷோட நிறைய இருக்கு.
ஆமா, அந்த அந்த ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கோல்டன் ஃபிஷ் ஃபுல்லா வச்சிருக்காங்க. அதுக்கு அடுத்து நம்ம போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா
இதோ இதுதான் இருக்கிறதுலயே மோசமான ஃபிஷ்.
ஆமா,
அது கடிச்சிச்சுன்னா அவ்வளவுதான், கையை ரெண்டா பாய்ஞ்சிரும்.
நல்லாவே தெரியும்.
ஆமா, அந்த மாதிரி வந்து டிராகன் ஃபிஷ் இது வந்து அழகா வாஸ்து அந்த மாதிரிலாம் கூட வச்சிருப்பாங்க. இதுலயே வந்து ஷார்க்கும் விட்டுருக்காங்க.
இங்க ஷார்க்கு கூட நிறைய அடிபட்டு இருக்கு.
ஆமா, ஷார்க்கும் வச்சிருக்காங்க. இது என்னன்னு கேட்டீங்கன்னா டனல் கொஞ்சம் சின்னதா இருக்கிறதுனால இந்த ஃபிஷ் சைஸ் கொஞ்சம் பெருசா இருக்கிறதுனால அது வந்து இந்த
முட்டி முட்டி சாவு, முட்டி முட்டி அப்படியே.
இதோ ஒயிட் ஷார்க் கூட நீங்க இப்ப பாத்திருப்பீங்க.
கண்ணாடியில இடிச்சு இடிச்சு கொஞ்சம் அதனோட மவுத்துலாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா கொஞ்சம் காயம் இருந்தது.
இதோ இங்க ஒயிட் ஷார்க் இருக்கு.
ஸோ அதெல்லாம் கொஞ்சம் ஏன்னா நம்ம ரொம்ப க்ளோஸ்ல இருக்கிறதுனால பார்க்க முடிஞ்சது. அதெல்லாம் இந்த காயத்தெல்லாம் கூட நமக்கு தெரிஞ்சது. இது வந்து ஒயிட்.
இதெல்லாம் ஒயிட் ஷார்க்ஸ், ஒயிட் ஷார்க்ஸ் எல்லாம்.
ஒயிட் ஷார்க்கு நார்மல் ஷார்க், நார்மல் ஷார்க்கோட ஒயிட் ஷார்க் கொஞ்சம் பெருசா இருக்கு.
இதோ இங்க பாருங்க, இதுக்கு முதல்ல நீங்க முன்னே அடிபட்டு பாத்திருப்பீங்க.
ஆமா, நார்மல் ஷார்க் விட ஒயிட் ஷார்க் கொஞ்சம் பெருசா இருந்தது.
இருக்கு.
ஆனா இங்க இருக்கிறதுலயே வந்து பாத்தீங்கன்னா இந்த ஃபிஷ்ஷுங்கள்ல ஷார்க் மட்டும் கொஞ்சம் நல்லா பிக் சைஸா இருந்தது. ஷார்க்கும் இந்த டிராகன் ஃபிஷ்ஷும்.
அதுவும் இல்லாம இந்த crocodile fish மாதிரியே இருந்துச்சு அது.
அது அது மவுத் ரொம்ப பெருசா இருக்கு.
அதுவும் ரொம்ப பெருசா இருந்துச்சு. அதுவும் இல்லாம நிறைய டீத்ஸும் இருந்துச்சு, ரொம்ப ஷார்ப்பா இருந்துச்சு.
அப்புறம் ஸோ இதுதாங்க இந்த இடத்துல ஆக்சுவலா
நைஃப் மாதிரி ஷார்ப்பா இருக்கு.
அதுவும் இல்லாம இது அவுட் சைடு, அதை தாண்டி வந்தப்ப
இந்த சரி அது ஓகே ஓகே ஓகே. ஆக்சுவலா என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த இடத்துல நம்ம வந்து மீன் கண்காட்சின்னு பார்க்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவுதான், அதோட முடிஞ்சது. இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா அந்த டனல்லாம் முடிஞ்சு வெளியே வந்துடுறோம். வெளியே வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸிபிஷன் எப்படி இருக்குமோ அது போல வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கடைகளும், அப்புறம் வந்து நமக்கு விளையாடுற சின்ன சின்ன கேம் சென்டர்ஸு அது எல்லாமே வச்சிருக்காங்க.
அதுவும் இல்லாம சின்ன பசங்க சுடுறதுக்கான
அதெல்லாம் நிறையா வச்சிருக்காங்க.
கன் கேம்லாம் இருக்கு பலூன்ல சுட்டா.
ஆமா, நாங்களும் வந்ததுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கேம்ஸ் மட்டும் விளாண்டோம். கன்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பலூன் சுடுற கேம் தான். அதை எல்லாரும் ஒரு டைம் ஒரு ரவுண்ட் அடிச்சு சுட்டுட்டு அப்படியே அங்கே வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக கொஞ்சம் ஒரு சின்ன வந்ததுக்கு ஒரு சின்னதாக ஸ்நாக்ஸ் சாப்பிட்டோம். ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் சரி ஏதாவது ஒரு ப்ளே வந்து விளையாடணும், ஏன்னா நம்ம குழந்தைங்களோட போயிருக்கோம் அப்படின்றதுனால நாம் வந்து பார்த்தீங்கன்னா கொலம்பஸ் கப்பல் அதில் ஏறினோம். கொலம்பஸ் கப்பலில் ஏறி அதையும் ஒரு ரவுண்ட் அடித்து கொஞ்சம் என்ஜாய் பண்ணோம்.
அது போறதுக்கு தான் நாங்க
நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா என்ஜாய் பண்ணக்கூடிய இடம் தான்.
டன்னல்ஸ் ரொம்ப பயங்கரமா இருக்கு.
ஏன்னா பசங்க எல்லாரும் லீவ்ல இருக்காங்க வீட்டில். ஸோ நீங்களும் கூப்பிட்டு போங்க, தாராளமாக கூப்பிட்டு போங்க. அதே போல் அந்த டன்னல்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணி பார்க்கலாம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே கடைங்கெல்லாம் போட்டிருக்காங்க. அந்த வியாபாரிகளுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஸ்நாக்ஸோ அல்லது வந்து சின்ன சின்ன கேம்ஸோ நீங்கள் கண்டிப்பாக பார்ட்டிசிபேட் பண்ணி விளையாடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு கெயினாக இருக்கும். ஏன்னா அவங்களும் கண்டிப்பாக ஒரு காசு அதாவது இன்வெஸ்ட் பண்ணி தான் அந்த இடத்துல போட்டிருப்பாங்க. ஸோ போனதுக்கு அதையும் கொஞ்சம் விளையாண்டு பார்த்துருங்க. Thank you for வாட்சிங். நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கவங்க இதுக்கு மேலே இந்த மாதிரி சின்ன சின்ன எங்கெங்கெல்லாம் என்னென்ன ஈவெண்ட் நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
ரொம்ப ஹைட்டாவும் போச்சு.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, ஓகேங்களா?
எல்லாத்துக்கும் ரொம்ப பயங்கரமா இருக்கும்.
ஆமா, நல்லா என்ஜாய் பண்ணக்கூடியது.
லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆனா அப்புறம்.
குழந்தைங்களை கூட்டு.